இந்த 3:30 மணியிலிருந்து 6 இல்லை 5:30 மணிக்குள்ள, இல்லைன்னா எப்போ சூரியன் உதிக்குதோ அந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம். ஏன்னா அப்போதான் உங்கள் பீனியல் கிளாண்ட் அதோட அதிகபட்ச அளவில் சுரக்கும். அதாவது நீங்கள் உங்களை சமநிலைப்படுத்திக்க முடியும். நவீன மருத்துவத்தில் இதை ஒரு மூட் ஸ்டெபிலைசர்னு சொல்கிறாங்க. உங்களை ஒரு தளர்வான நிலைக்கு கொண்டு வரதை பற்றி நான் எப்பவும் பேசிகிட்டு இருக்கேன். உங்களை தளர்வான நிலைக்கு கொண்டு வர்றதுன்னா மனநிலை மாறிட்டே இல்லாமல் சீரான நிலையில் இருக்கீங்க. இது இயற்கையாகவே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நடக்குது. அந்த நேரத்தில் மக்கள் எழுந்து அவங்க ஆன்மீக பயிற்சிகளை செஞ்சால் அவங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம், இல்லைன்னா படைத்தவரோட நேரம்னு கருதப்படுது. இதை நீங்கள் இப்படியும் பார்க்கலாம். இது உங்களை நீங்களே உருவாக்கிக்கிற நேரம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி உங்களை உருவாக்கிக்க முடியும். காலையில் நீங்கள் பிரம்மன் மாதிரி ஆகிறதால நீங்கள் உங்களை உங்கள் விருப்பப்படியே உருவாக்கிக்கலாம்.